ஹாய் மக்களே, நான் உங்கள் கடப்பரத்துக்காரன். நீங்கள் கேரளா boat la எப்படி ஐஸ் ஏற்றுவான்னு பார்த்துருக்கீங்களா? பார்க்கணும், இந்த வீடியோவில் பாருங்கள். எப்படி ஐஸ் ஏற்றுறாங்க, எவ்வளோ ஐஸ் ஏற்றுறாங்க, எத்தனை பேர் ஆட்டி ஏற்றுறாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பாருங்கள். நான் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்களே, அதுதான் ஐஸ் பிளான்ட். அதுக்குள்ளே இருந்து ஐஸ் வரும்னு நான் பாருங்கள் அடுக்கி வச்சுருக்காங்க ஒவ்வொரு ஐஸ் ஆட்டி. இந்த ஐஸை அப்படி எடுத்து அந்த மிஷினுக்குள்ளே போடுறாங்க பாருங்கள். மிஷின் உள்ள போட்டு அது எல்லாமே பொடி பொடியாக மாறி அந்த கோப்பை வழியாக நான் கோரி மேலே போகுது பாருங்கள். மேலே போய் அதை அப்படியே தட்டும் உள்ளே. பாருங்கள் மக்களை, எவ்வளோ அழகாக ட்ரெயின் போகிற மாதிரியே போயிட்டுருக்கு வரிசையாட்டி. அப்படியே ஒவ்வொன்றா கோரி கொண்டு போய் மேலே தட்டிட்டு திரும்பவும் அப்படியே கீழே போகுது. திரும்பவும் மேலே போய் அப்படியே தட்டி திரும்பவும் கீழே வருது. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. சரி வாங்க, போட்டு உள்ள எப்படி உள்ள ஐஸு போகுது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஓஸ் வழியாக அப்படியே உள்ளே போகும் ஐஸு. அப்புறம் உள்ளாடி 3 பேர் 2 பேர் அப்படி நிற்பாங்க. முன்னாட்டி இப்படி இந்த ஓஸை விரித்து பிடிச்சிருப்பாங்க. பிடிச்சிட்டு உள்ள ஐஸ் அடிப்பாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துச்சுன்னா சீக்கிரம் அந்த ஐஸ் மேலே வரைக்கும் போகும், ஐஸ் பிடிக்க வசதியாக இருக்கும். இப்போ ஸ்லோவாக வருதா ஐஸ் நேரக்கிழ அப்படியே விழுது. ரொம்ப கஷ்டம், வந்து இடைஞ்சலாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் ஃபாஸ்ட்டாக வந்தால் தான் சீக்கிரம் முடியும், ஐஸும் மேலே வரைக்கும் போகும். இப்படி ஸ்லோவாக இருந்துச்சுன்னா அப்படியே நேரக்கிழே விழும், கடுப்பாகும். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு அறையாக ஐஸை பிடிப்பாங்க. இந்த அறையில் பிடிச்சிட்டு இப்போ அந்த அறையில் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை முடிச்சுட்டு நானிக்கு அறையில் பிடிப்பாங்க. பிடிச்சிட்டு திரும்ப அந்த பையனுக்கு அங்கே பிடிப்பாங்க. அப்புறம் இதுதான் ஸ்டோர் பாருங்கள், ஸ்டோர் எவ்வளோ நீளமாக இருக்குது அப்படின்னு. இதில் தான் அந்த மீனெல்லாம் ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு மீனாட்டி ஐஸ் போட்டு வைப்பாங்க. இந்த மாதிரி ஐஸ் அடிக்கிறதை நீங்கள் முன்னாடியே பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை பார்க்கல இதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இனிமேல் இதை மாதிரி வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 ஐஸ் கிட்ட ஏறியாச்சு. மொத்தம் 250 ஐஸ் தான் இந்த போட்டில் அடிக்கிறாங்க தொழில் போகிறதுக்கு. 150 ஐஸ் ஏற்றியாச்சு. 4 கள்ளி நிறைஞ்சுவார், 4 அறைக்கு நிறைஞ்சுவார். இது 4 அறை நிறைஞ்சதுக்கப்புறம் மேலேருந்து நாங்கள் நேரக்கிழ அடிச்சுடுவோம். அதை லாஸ்ட்டில் பாருங்கள்.
அப்புறம் அண்ணா தெரியுதுல்ல, அதுதான் போட் யார்டுன்னு சொல்லுவாங்க. அதில் தான் போட்டெல்லாம் செஞ்சு இறக்குவாங்க. உள்ளாடி ஏகதேசம் ஐஸ் நிறைஞ்சாச்சு. அதனால அங்கே இப்போ மேலே இருந்து பிடிச்சிட்டு இருக்கோம்.
பாருங்க எப்படி ஐஸ்
ஐஸ் ரொம்ப ஸ்லோவாக வருது.
பாருங்க மக்களே பாருங்க. செல்டன் செல்டன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.